வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, மொத்தம் நம்மக்கிட்ட இருக்கிற மரங்களோட சொத்து மதிப்பு எவ்வளோ, அது பற்றிய ஒரு முழு தொகுப்பு தாங்க. என்னென்ன மரங்கள், என்னென்ன விலை நிலவரம், எவ்வளோ மதிப்புமிக்க மரங்கள் எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மக்களே, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அனைவருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம வீடியோவாக நான் உங்கள்கிட்ட கன்வெர்ட் பண்ணுறேன். இதை வந்து வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வந்து நான் எடிட் பண்ணி நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்போது இதற்கான ஒரு முழு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தன்னை பற்றியோ இல்லை தான் இருக்கிறத பற்றியோ ஒரு பெருமையாக தற்பெருமையோ பெருமையோ அப்படிங்கிற எண்ணம் கிடையாதுங்க. இது வந்து நான் எப்படி அச்சீவ் பண்ணேன், அந்த அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பொறி தட்டி அது மூலமாக நீங்கள் வந்து உங்கள் லைஃப், உங்கள் வாழ்வாதாரம் கூட சிறப்பாக இருக்குது, அது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கிது, இது எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு மனசில் ஒரு எண்ணங்கள் வந்து தட்டி எழுப்பும்போது அதுக்கு சின்னதாக ஒரு காரணம், மூல காரணம் என்னோடய வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது தாங்க எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த ஒரே ஒரு காரணம் தான், மற்ற எந்த காரணமும் எந்த உள்நோக்கமும் இந்த வீடியோவில் கிடையாது. ஏன்னா சில பேர் வீடியோ பார்க்கும்போது தன்னை பற்றி, தான் தோட்டத்தை பற்றியும், தான் நான் பண்ணதை பற்றி திருப்பெருமையாக பெருமையாக பேசுவாங்க. அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால இந்த விஷயத்தை நான் வந்து முன்னாடி நான் தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேங்க. அதுக்கான காரணங்கள் நிறையா இருக்குது. மொதல் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தோட்டம் வாங்கி இடம் வாங்கி அதில் என்ன விவசாயம் பண்ணணும், எப்படி வடிவமைக்கணும், இதை பற்றியெல்லாம் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாதுங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விவசாயியாக ஒரு ஒரு பண்ணையாக போய் பார்த்து அவங்கக்கிட்ட என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் தமிழ்நாடு அவங்க எல்லாம் இருக்கிற அதாவது முன்னோடி விவசாயிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட போய்ட்டு நான் செக் பண்ணி எல்லாமே நான் வந்து ஒரு ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஐடியாலஜி, நம்ம மண்ணுக்கு நம்ம ஏற்ற மரங்கள் எது, நம்ம மண்ணுக்கு ஏற்ற ரகம் எது, இதெல்லாம் நானே முடிவு பண்ணிட்டு தாங்க நாங்கள் வச்சுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம். நான் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு மரமாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு போகிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரங்க. இது வந்து 1500 மரங்கள் இருக்குது. இது வந்து செம்மரம், ரெட் சாண்டல். இந்த மரம் பார்த்திங்கன்னா செம்மரமும் சாண்டலும் ரெண்டுமே சேர்ந்தால் தான் 1500 ட்ரீஸ் இருக்குது. இது 750, அது 750, மேபி ஒரு 100 200 கூட இருக்குங்க. ஒரு ரவுண்ட் ஃபிகருக்காக தான் நான் வந்து ஒரு ரவுண்டாக சொல்கிறேன் நான். இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை வந்து பார்த்திங்கன்னா ODC 3 ரகம் ஒன்று இருக்குது. PKM Periyakulam, PKMன்றது பெரியகுளம் ரகம். இது வந்து PKM 1 இந்த ரகமும் இருக்குது என்கிட்ட. மொத்தம் வந்து ஒரு 4000 5000 மரம் இருக்கும். இது வந்து கவுண்டிங் பண்ணலைங்க. இது லாஸ்ட்டாக நாங்கள் கவுண்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 மரத்துக்கு மேலே. இது இழப்பு எவ்வளோ வந்திருக்குன்னு தெரியல, பட் ஈவன் 4000 மரம் இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை அறுவடை இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அறுத்து கொண்டு போயிட்டு நம்ம லோக்கலில் இருக்கிற மார்க்கெட்டு, அதாவது குரோசரி மார்க்கெட்டில் தான் கொண்டு போய் நாங்கள் சேல் பண்ணுறோங்க. அதேமாதிரி இப்போ இருக்கிற இந்த தென்னை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 900 தென்னை மரங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா 2-3 வருடமான, 2 வருடம், 1 வருடம் ஆன மரங்கள்லாம் இருக்குது. Back to back, back to பேக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஃபார்ம் வந்து அடிக்கடி உங்கள்கிட்ட வீடியோவில் இந்த ஃபார்ம் தான் அடிக்கடி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் வந்து எங்களுடைய பூந்தோட்டம் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால் இந்த இடத்துல எங்களுக்கு வந்து டெய்லி பிக்கஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது இங்கே தான். ஏன்னா பூ அறுவடை பண்ணோம், கொண்டு போயிட்டு பூவை கொண்டு போயிட்டு மார்க்கெட்டில் போடணும், இதெல்லாம் இருக்கிறதுனால நிறையா மேக்ஸிமம் இங்கே தான் இருப்போம். இன்னொரு ஃபார்ம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் ஒரு 400 மரம் இருக்குது. அப்புறம் ஒரு 600, 6000, 5000 தேக்க மரம் இருக்காங்க அங்கே. அந்த மாதிரி தேக்க மரமும் தென்னை மரமும் கலந்து போட்டிருக்கோம் உடுபேரா. இன்னொரு ஃபார்ம் இருக்குங்க. அது வந்து மோஸ்ட்லி இது வரைக்கும் நான் வீடியோவில் நான் காட்டல. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாழைத்தோப்பும் தென்னை மரங்களும் இருக்குங்க அந்த இடத்துல. இந்த மாதிரி நாங்கள் வந்து செட் பை ஒரு ஒரு பேட்சாக பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்டிகிரேட்டட் ஃபார்ம் தாங்க. Coconut tree, teak wood, drum stick, sandal, red sandal, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாஸ்மின் ஃப்ளவர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ், பன்னீர் ரோஸ். இது எல்லாமே வந்து இன்டிகிரேட்டட் ஃபார்மிங் மெத்தடு தான் இங்கே வந்து நாங்கள் வந்து வடிவமைச்சிருக்கோம். ஒரு வடிவமைப்பு ஒரு பண்ணையை பண்ணும்போது தாங்க நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு பயிர் இன்னொரு பயிரை வந்து நம்ம என்றைக்குமே வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒரு பயிர் இன்னொரு பயிர் டாமினேட் பண்ணக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக பார்த்துக்கணும். நிறைய கொஞ்சம் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் டாமினேட் பண்ணுற மரங்கள் நம்ம வச்சோம்னா ஒரு பயிர் இன்னொரு பயிரை வந்து அடக்கிடும். அது வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்காது, ஈல்டு வராது, அந்த மரம் நமக்கு பெருசாக வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்ம சார் தெரிஞ்ச ஒருத்தர் ஃபார்ம் இருந்தது, டீ குட் ஃபார்ம். நான் வந்து இப்போ ஒரு வெக்கேஷன் போயிருக்கும்போது பார்த்தேன், டீ கூட்டு இருந்தது, இது வாழையும் போட்டு வச்சுருந்தாங்க, பனானா ட்ரீயும் போட்டு வச்சுருந்தாங்க உடுப்பயிராக. ஒரு நெக்ஸ்ட் இயர் போகும்போது பார்த்தீங்கன்னா பனானா ஆல்மோஸ்ட் வந்து கொலை தள்ளுற ஸ்டேஜ் வந்தாச்சு. நெக்ஸ்ட் இயர் போகும்போது பார்த்தீங்கன்னா மொத்த பனானா ட்ரீ எல்லாமே மொத்தமாக காலி. அப்புறம் நான் போய் பர்சனலாக அவரை போய் மீட் பண்ணேன். ஏன் சார் இந்த மாதிரி நல்லா இருந்தது, ஏன் சார் பண்ணீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், பனானா ட்ரீ வந்து banana tree dominated to teak wood அப்படின்னாரு. It means என்ன சொல்கிறாருன்னா, அந்த பனானா ட்ரீ வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டோட சத்து எல்லாமே உறிஞ்சி எடுத்துட்டு பனானா ட்ரீ வந்து செழிப்பாக இருக்குது, டீ கூட்டு வந்து கைப்பெருசளவு தான் இருக்குது, 3 வருஷம் ஆன மரம், அதனால் நான் விட்டுட்டேன்ப்பா அப்படின்னாரு. He's government servant. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு மரம் இன்னொரு மரம் நம்ம வந்து டாமினேட் பண்ணிச்சுன்னா, ஒரு மரம் நல்லா இருந்து இன்னொரு மரம் நல்லா இல்லைன்னா நமக்கு வந்து என்டையர் ப்ரொடக்ஷன் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிடுங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரு மரம் நடும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பார்த்து நடணும். செம்மரம் சந்தன மரம் வந்து பார்த்திங்கன்னா it required by definitely supporting tree. அதுக்கு ஒரு சப்போர்ட் மரம் கண்டிப்பாக வேணும். அது என்டையர் கிராப்பு. That means அது எப்போ அந்த வாழ்நாள் நம்ம வெட்டுறோமோ அது வரைக்கும் அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் ட்ரீ கன்ஃபார்மாக வேணும். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, எப்படி ஒரு சந்தன மரம் செம்மரம் 20 வருஷம் நம்ம வச்சு வெட்டுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு டாமினேஷன் ட்ரீ வேணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா கோகோனட் ட்ரீ உள்ளே கொண்டு வந்தேன். கோகோனட் ட்ரீ எப்படி ஒரு 60-70 வருஷம் நமக்கு கோகோனட் ட்ரீ இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது டாமினேட் ட்ரீ கொண்டு வந்தேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடவே வந்து பார்த்திங்கன்னா கீரைகள் கொஞ்சம் நடலாம், கொஞ்சம் சப்போர்ட்டிங் வளர வரைக்கும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அது கூட வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டிங் ட்ரீ வந்து டீ கூடு நடலாம். இல்லை வேறு ஏதாவது மரம் ஒன்று ஒரு டாமினேட்டாக இருக்கணும். அதாவது டாமினேட்டட்னா இது ரெண்டுமே ஒரு ஈக்குவலாக இருக்கணும். இதுக்கும் இதுக்கும் டாமினேட்டாக பண்ணக்கூடாது. இதுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கணும். அப்படிப்பட்ட மரங்கள் நாங்கள் நடணும். நாங்கள் வந்து கோகோனட் ட்ரீ நட்டுருக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. அதாவது கோகோனட் ட்ரீ ஒரு லைன், அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டீ குட்டு, அப்புறம் அதுக்கு நடுவில் ரெண்டு கோகோனட் ட்ரீக்கும் டீ குட்டுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரம் ஸ்டிக்கு. இதுதான் நாங்கள் வந்து நட்டுக்கிற பேட்டர்ன். பட் காட் கிரேஸ் நமக்கு இது வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லைங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் மெத்தட். யாருக்காவது பிடிச்சிருந்தா நீங்கள் கூட ஃபாலோ பண்ணி நீங்கள் இதை ஃப்யூச்சரில் டெவலப் பண்ணலாங்க. ஏன்னா ப்ரொடக்ஷன் நல்லா இருக்குது, தென்னங்காயும் நல்லா ப்ரொடக்ஷன் இருக்குது. தென்னை மரமும் நீங்களே பார்க்குறீங்க வீடியோவில், நல்லா வளர்ச்சி இருக்குங்க. எந்த ஒரு இஷ்யூ இது வரைக்கும் we will not face it. So இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முக்கியமாக நம்ம தேர்ந்தெடுக்கிறது என்னென்னு கேட்டால் ரகம், என்ன மாதிரி ரகம். அப்போ ரகம் பார்த்திங்கன்னா நான் நட்டுருக்கிற தென்னை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நெட்டை ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் வாங்கிட்டு வந்தோம் நான் மரம். இது வந்து நெட்டை ரகம். டீ கூட்டு வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டு ரகம், தேக்கு மரம். இது மரக்கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஷாலேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு கன்று வந்து 3 ரூபாய்ன்னு கொடுத்தாங்க. இப்போது ஈஷா நம்ம ஃபார்முக்கு இது வரைக்கும் ஒரு 5 தடவை வந்துட்டு போயிட்டாங்க ஈஷா மையத்துலேருந்து. Tamil Nadu agro forest department of Tamil Nadu Tiruvannamalai district branch. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு இது வரைக்கும் 3 தடவை வந்து போயிட்டாங்க. So they are very supportive and they are moral support. அவங்க என்ன மாதிரி உதவி வேணும்னோட நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நமக்கு வந்து உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மானிய அடிப்படையில் கூட தராங்க நமக்கு. மண்புழு உரம், ஊட்டமேற்ற உரங்கள் எல்லாம் தராங்க நமக்கு. அப்போ நமக்கு வந்து ஒரு மோரல் சப்போர்ட்டடாக இருக்காங்க. ப்ளஸ் அவங்க வந்து மரம் செல் பண்ணுறதுல they will more supporters. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் மரத்தை நல்லா வளங்க, அந்த மரத்தை நாங்கள் விற்று நாங்களே உங்களுக்கு தரோம். அதாவது government will take the teak wood, அவங்க எடுத்துப்பாங்க. Suppose the rate will not convenience for us, so we go for in private party அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவங்க கவர்மெண்ட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கியூபிக் ஃபீட் எடுத்தாங்கன்னா is more profitable. இதே வந்து நம்ம ப்ரைவேட் பார்ட்டியில் போகும்போது அவங்க வந்து ஒரு மரமானா தான் கணக்கு பண்ணுறாங்க. ஒரு 4 அடி 5 அடி சுற்றளவு மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20,000 25,000 தராங்க. இதே வந்து நம்ம கியூபிக் ஃபீட்டில் நம்ம போனோம்னா ஒரு 30,000 to 40,000 கூட பெர் ட்ரீ டீ குட் வந்து நமக்கு கிடைக்கும். பட் மரம் should be ஒரு 5 ஃபீட் இருக்கணும். அதாவது அடி சுற்றளவு 5 அடி சுற்றளவு இருக்கணும். அதுக்கு மேலே நம்ம க்ரோ பண்ணுறது நம்ம வளர்க்கலாம். இல்லை என்றால் நம்ம அந்த மரத்தை வந்து ஃபினான்ஷியல் தேவைன்னா நம்ம சீக்கிரம் வெட்டணும்னா அப் டு அஸ், நம்ம கையில் தாங்க எல்லாமே இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கிங் ஆஃப் the tree அப்படின்னு சொன்னால் டீ குட்னு சொல்லுவாங்க. அது ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்க? கிங் ஆஃப் ஃபுட்டுன்னா எவ்வளோ ட்ரீ இருக்குது இல்லையா? ரோஸ் வுட் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாண்டல் இருக்குது, ரெட் சாண்டல் இருக்குது, இதுக்கப்புறம் வந்துட்டு ஈட்டி, இந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது.
இது இது நீர் மருது இருக்குது, நீர் மருது, கருமருது, ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. இது ஏன் கிங் ஆஃப் ட்ரீன்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எக்ஸ்பிளைன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. பாருங்கள், நான் லாஸ்ட் வீடியோ கூட நான் பதிவு பண்ணியிருந்தேன் முருங்கை பற்றி. நான் மரத்தை வந்து வெட்டணும்னு வச்சுருந்தேன், பார்த்தா ப்ரொடக்ஷன் அதிகமாக இருந்ததுனால நான் வெட்டலை, அப்படியே வச்சுருந்தேன்னு சொன்னேன் பாருங்கள். ஏன் வெட்டணும்னு கேட்டிங்கன்னா இதான் ரீசன். நான் மழை லாஸ்ட் வீடியோ கூட மழை பெஞ்சது காட்டியிருந்தேன். இப்போ மழை பெஞ்சதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் ஹைட்டடாக இருக்க மரங்கள், கொஞ்சம் காய் பிடிப்பு அதிகமாக இருக்கிற மரங்கள், கிளைகள் அதிகமாக இருக்கிற மரங்கள், முருங்கை மரங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சாஞ்சிருச்சுங்க. ஒரே ஒரு மரம் தான் சாஞ்சிருச்சு. பட் இதையும் நாங்கள் வந்து தூக்கி நிறுத்தி மண் அடைச்சிட்டோம். இதை வந்து மண் அடைச்ச வீடியோ நான் காட்டல, பட் நெக்ஸ்ட் டைம் நான் காட்டுறேங்க. இதை வந்து அப்படியே நிமித்தி கீழே மண் அடைச்சி வச்சுருக்கோம். பட்டு பார்ப்போம் அது எந்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸாக இருக்குன்றது நான் அதையும் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு செடி முருங்கையாக தான் நாங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேங்க. ஒரு மரம் முருங்கையாக நம்ம வளர்க்கலாம். இது ஒரு செடி முருங்கை ஒரு வருஷத்துக்கு 15 கிலோ கொடுக்குது ஒரு மரம் அப்படின்னா, மரம் முருங்கை வந்து ஒரு 40 கிலோ கொடுக்கும், டபுளாக கூட கொடுக்கும். அதில் என்ன நம்ம சட்ட சிக்கல், சாரிங்க சட்ட சிக்கல் கிடையாதுங்க, மன்னிக்கணும். இதில் என்ன ஒரு சிக்கல் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மரம் ஓவராக ஹைட்டாக போகும்போது அதை வந்து நம்ம காய் பறிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஏதாவது வந்து உயிர் உரங்கள் மேலே தெளிப்பு இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய் கரைசல் அல்லது வேப்பங்கொட்டை கரைசல் அல்லது வேப்ப இலை கரைசல், இது வந்து பார்த்திங்கன்னா அந்த புழுக்காக. அது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ஆடு தொடா இலைகள் இருக்குது இல்லைங்களா, அந்த இலைகள் கொண்டு வந்து நாங்கள் நல்லா அரைச்சி கொண்டு வந்து தண்ணியில் போட்டு அது வந்து மேலே தெளிப்பு பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு கரைசல், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இந்த கரைசல் இது நல்லா அரைச்சி நல்லா அதனோட இது எடுத்து அதனுடைய சாறு எடுத்து அந்த சாறு வந்து ஒரு 10 லிட்டரு 16 லிட்டரு கெப்பாசிட்டி உள்ள டேங்கில் ஒரு 50 ml போட்டு நல்லா கலக்கி நாங்கள் அடித்தோன்னா அது மேலே இருக்கிற புழுவெல்லாம் காணாமல் போய்டுங்க. அப்போ இந்த மேலே ஹைட்டாக போகும்போது நம்ம அடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். சரி, அது ஒன்று இருக்குது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் நம்ம டீ கூட்டு வருவோங்க. கிங் ஆஃப் ஃபுட் டீ அப்படின்னு சொன்னதுனால காரணம்னு கேட்டிங்கன்னா, தேக்கு மரம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 100 வருடங்கள் வந்து நமக்கு தேக்கு மரம் வந்து வளருங்க. 100 வருஷம் தேக்கு மரம் வளரும். ஆனால் ஒரு தேக்கு மரம் 100 வருஷம் நீங்கள் வளர்க்குறோம், 100 வருஷம் ஒரு டீ குட், அதாவது நான் சொல்கிற மரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா மெச்சூர்டான ஹார்ட்வுட்டு. நம்ம தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வைரம் பாய்ந்த கட்டை அப்படின்னுவோம். இங்கிலீஷில் வந்து ஹார்ட்வுட்னு சொல்கிறாங்க அதை. அப்படிப்பட்ட ஒரு மரம் அது 10 வருஷத்துலேயும் ஹார்ட்வுட் இருக்கும், 50 வருஷத்தில் ஹார்ட்வுட் இருக்கும், 100 வருஷம் கூட ஹார்ட்வுட் இருக்கும். அது நம்ம மரத்தை எந்த அளவுக்கு நம்ம வந்து வளர்க்குறோன்ற பொறுத்து தான். அப்போ நல்ல ஒரு மெச்சூர்டான ஒரு டீ குட்டில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபர்னிச்சர் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கதவோ, ஜன்னலோ, கட்டிலோ, மேசையோ, நாற்காலியோ, டைனிங் டேபிளோ, இல்லை கிச்சனில் இருக்கிற அசசரிஸ் மாதிரி வர டேபிளோ நீங்கள் ஏதோ ஒன்று செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு டீ குட்டில் செஞ்ச ஒரு பொருள் அழியணும் அப்படின்னா it will take for 1000 years.
அப்போ தான் அது மக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஒரு தேக்கு மரம் வந்து அந்தளவுக்கு ஒரு நிறைய, இப்போ கூட நிறையா பேர் பாருங்கள், ஏற்கனவே எங்கேயாவது பயன்படுத்தின தேக்கு மரத்தை மறுபடியும் எடுத்து அதை பாலிஷ் பண்ணி மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மரம்ங்க. அப்போது நம்ம இந்தியாவிலும் சரி, நம்ம வேர்ல்டு வைடுலும் சரி, அதனுடைய தேவை எப்படி இருக்குது, what is the requirement of teak wood அப்படின்னு கேட்டால், it will நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 2022-23 கணக்கு பிரகாரம் பார்த்தா, maybe subject to be correction, முன்ன பின்ன கொஞ்சம் இருக்கலாம், 1,00,000 கோடி வேல்யூபிள் மரத்தை நம்ம Indian Government of India import பண்ணுறோம். 1,00,000 கோடி அளவில் மரத்தை வந்து நம்ம ஃபாரின்லேருந்து நம்ம இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணுறோம். நமக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. அப்போ தான் இது பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, எல்லா விவசாய நிலங்கள் வந்து அரசாங்கம் வந்து நமக்கு அனுமதி கொடுத்தாங்க. விவசாய நிலங்களில் கூட நீங்கள் வந்து டிம்பர் ட்ரீ பயிர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பொறுத்தவரையில் 3 மரங்களுக்கு மட்டும்தான் நம்ம அனுமதி வாங்க வேண்டும். அது என்ன எப்படி அனுமதி எல்லா மரத்துக்கும் வேணும். ஆனால் அது அனுமதியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அனுமதின்னு பார்த்தீங்கன்னா, rose wood, sandal, red sandal, rose wood, இந்த 3 மரத்தை மட்டும் அரசாங்கம் அனுமதி இல்லாமல் நம்மளால் வெட்ட முடியாது. நம்ம அரசாங்கத்துக்கு தான் விற்றா அதை சேல் பண்ணி ஆகணும். டீ குட்டு, மகோகனி, மருது, நீர் மருது, கருமருது, அதுக்கு இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரத்தை நட்டுட்டு நம்ம அரசாங்கத்துக்கிட்ட மணியகார் வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்டையோ இல்லை டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபாரஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் இருக்கிறவங்ககிட்டயோ போயிட்டு நம்ம பதிவு பண்ணணும். நம்மளோட பட்டா, சிட்டா இது எல்லாமே கொண்டு போயிட்டு நம்ம அரசாங்கத்துக்கிட்ட பதிவு பண்ணிடணும். நாங்கள் வந்து இவ்வளோ மரம் நட்டிருக்கோம் சார் சொல்லிட்டு. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம் வந்து 6000 மரம் பக்கமாக இருக்குது. பட் ஆனால் Tamil Nadu government of division of Tiruvannamalai டிஸ்ட்ரிக்டில் 5000 மரம் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. சாண்டல், ரெட் சாண்டல் ரெண்டுமே சேர்த்து ஒரு 1500 மரம் பதிவு பண்ணிட்டாங்க. நம்ம தோட்டத்தில் அவங்களே வந்தாங்க, அவங்களே கவுண்ட் பண்ணாங்க, கவுண்ட் பண்ணிவிட்டு அவங்களே பதிவு பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 2-3 இயர்ஸ் போனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ரீகவுண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிவிட்டு அதுக்கு அப்போ என்ன மரம் இருக்கோ அதை வந்து கரெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து கூடும் குறையுன்றதுனால. அது இப்போ அவங்க பதிவு பண்ணிட்டாங்க இல்லைங்களா. இப்போ நான் வந்து டீ கூட்டு வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் வெட்டலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம மரம் வந்து பார்த்தீங்கன்னா 2034 வந்து ஒரு 1000 1500 மரம் மெச்சூர்ட் ஆகும். நான் அதை வெட்டலான்ட்டு இருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணணுன்னா நேராக போயிட்டு கவர்மெண்ட்டை அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போய் நம்ம தோட்டத்தோட சிட்டாப்பாட்டெல்லாம் கொடுத்துட்டு அவங்ககிட்ட அனுமதி, இந்த மரத்தை வெட்ட போகிறோன்னு சொல்லிட்டு அனுமதி வாங்க போகிறோம். அப்போ நம்ம அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, யார்கிட்ட விற்க போகிறீங்கன்னா அரசாங்கத்துக்கிட்ட விற்றுடலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட விற்றுடலாம், நம்ம ரேட்டு வந்து நல்லா இருக்குன்னா. இல்லைன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச நிறையா டிம்பர் ஷாப்லாம் நிறையா இருக்குது, மார்ச்சன்ட் இருக்குது. அவங்கக்கிட்ட போய் என்ன சொன்னேன்னா அவங்களே நம்ம ஃபார்முக்கு வருவாங்க. வந்துட்டு நம்ம ஃபார்மில் இருக்கிற எந்தெந்த மரங்கள் நம்ம சொல்கிறோமோ அதெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு வேல்யூ போடுவாங்க, கொட்டேஷன் கொடுப்பாங்க. அந்த கொட்டேஷன் நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா, நம்ம 4-5 மர வியாபாரிகளை கொண்டு வர போகிறோம். அவங்க கொடுக்குற எல்லா கொட்டேஷனும் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து கவர்மெண்ட் நமக்கு என்ன கோட் பண்ணுறாங்க அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே வச்சு பார்த்து யார் வந்து அதிகமாக கோட் பண்ணுறாங்களோ நம்ம அவங்களுக்கு மரத்தை செல் பண்ண போகிறோம். That's our job. இதில் வந்து இன்னும் நீங்கள் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு பணத்தை ஏர்ன் பண்ண முடியுமான்னா நிச்சயமாக முடியும். நம்ம வந்து மரத்தை வெட்டி அதை வந்து கட் பீஸ், அதாவது 20 அடிக்கு 20 அடி அந்த மாதிரி மரத்தை கட் பண்ணிவிட்டு அந்த மரத்தை நம்ம செல் பண்ணும்போது கூட வச்சு விற்கலாம். அதே மரத்தை வந்து நீங்கள் வந்து ஃபர்னிச்சராக செஞ்சு கூட நீங்கள் விற்கலாம். அது வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு நமக்கு தேவைப்படுற ஒரு இது வருங்க. இங்கே ஒரு மரம் ஒன்று சாஞ்சிருச்சு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு மரமும் 2 மரமும் ஏதோ சாஞ்சிருக்குங்க. பட் பார்ப்போங்க. இது வந்து மண் அணைச்சிருக்கோம். மண்ணை மரத்தை சரி நேராக வச்சு மண் அணைச்சிருக்கோம். ஸோ பார்ப்போம் அந்த மரம் எந்த அளவுக்கு நமக்கு மறுபடியும் அடி பிடிச்சி மேலே வருதுன்னு பார்ப்போங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னாங்க, இப்போ அந்த மரத்தை நம்ம இப்படி சேல் பண்ணும்போது நமக்கு வந்து அதில் வர ப்ராஃபிட் இருக்குது. எப்படி ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா, நம்ம அது வந்து கவனிப்பு வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் கொஞ்சம் வைக்கிறோம், மேலே வந்து பூச்சி தொல்லை இல்லாமல் பார்த்துக்குறோங்க. அதை பார்த்துட்டு நம்ம அந்த மரத்தை வந்து வளர்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 15 வருஷம் வளர்க்குறோம் அப்படின்றது வந்து நமக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்ட் டெபாசிட் பண்ண மாதிரி தாங்க. நம்ம வந்து ஒரு 3 ரூபா இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மரத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் செடிக்கு. ஒரு 2 ரூபா இல்லை 1 ரூபா வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளம் எடுத்து மரம் நட்டுறது 5 ரூபா ஆச்சு வச்சுங்களேன், 5 ருபீஸாக. அதுக்கப்புறம் வந்து என்டையர் ஒரு 15 இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அடி உரம் கொடுத்து எல்லாமே பண்ணுறீங்க. ஸோ என்னுடைய கணிப்பு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் செலவு பண்ணுறது வச்சு பார்த்தா நான் வந்து பார்த்திங்கன்னா என்டையராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20,000 வச்சுப்போம். மொத்தமாகவே 15 வருஷம் பார்த்திங்கன்னா 2.5 லட்ச ரூபா இல்லை 3 லட்ச ரூபா நம்ம செலவு பண்ணுறதா வச்சுப்போம். இல்லை ஒரு 10 லட்சம் வச்சுக்கிங்களேன். ஒரு 5000 தேக்கு மரத்துக்கு நான் 10 லட்ச ரூபா நான் செலவு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. 10 லட்சம் நான் செலவு பண்ணால் கூட வருஷத்துக்கு 1 லட்சம் நான் செலவு பண்ணுறேன். அந்த கான்செப்டில் நம்ம வச்சுக்கிட்டால் கூட நமக்கு வந்து ஒரு மரம் சராசரியாக 20,000லேருந்து 30,000 ரூபாய் போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆவரேஜ் ப்ரைஸு 25,000. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மரம் நம்ம விற்றாலே என்ன ஆகிடுதுங்க கணக்கு, 2.5 லட்சம். ஒரு 100 மரம் விற்றாங்க 25 லட்சம். 1000 மரம் விற்றாங்க 2.5 கோடி. ஒரு 5000 மரம் விற்றாங்க கிட்டத்தட்ட 10 கோடி. ஸோ ஒரு 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு நம்மளால் ஒரு 10 கோடி ரூபாய் வந்து நம்மளால் ப்ராஃபிட் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா 200% இல்லைங்க, 300% எடுக்கலாங்க.
ஏன்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. என்ன மரம் வந்து நமக்கு எவ்வளோ மெச்சூர்டாக இருக்கோ அந்த மரத்தை நம்ம செல் பண்ணுறோம். மெச்சூர்ட் ஆகாத மரத்தை வந்து நம்ம it will take time, அவ்வளோதாங்க. அந்த மரத்தை நம்ம டைம் எடுத்து அந்த அந்த டைம் வரும்போது நம்ம அதை விற்க போகிறோம். இது இவ்வளோ தாங்க, வேறு எந்த ஒரு கான்செப்ட்டும் கிடையாது. இன்னும் லேட் ஆகும், ஒரு 5 வருஷம் முன்ன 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 பின்ன வரும், அவ்வளோதான். ஆனால் மரம் வளர்த்துறணும், அந்த மாதிரி தான். இப்போ நாங்கள் அந்த மரத்தை எல்லாமே வளர்த்தாச்சு, கிட்டத்தட்ட 20 அடிக்கு கொண்டு போயிட்டோம் மேலே நாங்கள். இப்போ அந்த அடி பெருக்கிற வேலையை நாங்கள் அடுத்தது வந்து பார்த்துட்ருக்கோம். அதுக்கு என்ன அதை உரம் வைக்கணுன்றதை, என்னென்ன சத்து குறைபாடு பார்த்து அதை நிவர்த்தி பண்ணி அதை வச்சுட்ருக்கோம். இப்போ மேபி ஈஷாலேருந்து கேட்டிருக்காங்க, நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களும் வந்து நம்ம தோப்பில் வந்து ஒரு கருத்தரங்கு வந்து போடலாம், அதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. நான் ஜூன் மாதம் நானும் சொன்னேன், ஜூன் மாதம் கூட போடுங்க சார், ஆனால் ஜூலை மாதம் நான் வெக்கேஷன் வரேன், அப்போ கூட ஒன்று போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். பட் அவங்க எப்படி போடுவாங்கன்னு தெரியலங்க. அவங்க வந்து கருத்தரங்கு ஒன்று போடுறாங்க நம்ம ஃபார்மில். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லிட்டில் ஊட்டி மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க, மைக்ரோ கிளைமேட் ஃபார்ம் ஆகிட்டு. சரிங்க, நம்ம சொன்ன விஷயம் வந்து சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுதுங்க. அதனால் நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் வந்து Nida farm India channel பேருங்க. நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம வியூஸ் வந்து நிறையா வரணுங்க. நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகணுங்க. இந்த சில உதவிகள்லாம் நம்ம பண்ணுங்க. ஒரு விவசாயி இன்னொரு விவசாயிக்கு தான் உதவி பண்ணணும். அந்த மாதிரி விவசாயி அல்லாத நண்பர்கள், விவசாயத்தின் மேலே ஆர்வம் இருக்கிறவங்க நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு எண்ணம் வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உண்மைங்க. இது தோப்பு தோரம் இந்த நட்டுறது எல்லாமே இப்போ என்ன மாதிரி ஒரு படிச்சுட்டு ஃபாரினில் போய் வேலை செய்கிறவனால இவ்வளோ பண்ண முடியுன்னும் போது, உள்ளூரில் இருக்கிறவங்க விவசாயத்தையும் பேக்ரவுண்டாக வச்சுட்டு இருக்கிறவங்க என்னை விட 100 மடங்கு ஜெயிக்கலாங்க. அதனால் நீங்களும் ஜெயிப்போம், நாங்களும் ஜெயிப்போம், நம்ம எல்லாமே சேர்ந்து ஜெயிக்கலாங்க. இல்லை அனைவருக்கும் நம்ம இது வரைக்கும் ஆதரவு தெரிவித்த நம்ம அனைவரும் நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Please subscribe to my சேனலுங்க. Thank you.